Hi friends, welcome back to our Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்ததுங்க. இந்த லாஸ்ட் 2 டேஸ் எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். ஃப்ரைடே மார்னிங் வந்து ஒரு 7 o'clock தாங்க எந்திரிச்சிருந்தேன். முத நாளே பார்த்தீங்க அப்படின்னா மாவாட்டுறதுக்காக அரிசியெல்லாம் வந்து அளந்து எடுத்து வச்சுருந்தேன். மிட் நைட்டில் பாப்பாவுக்கு வந்து பால் ஊற்றி கொடுக்குறக்க எந்திரிப்பேன் ஒரு 2 மணி 3 மணி அந்த மாதிரி டைமில். அப்போ வந்து அரிசியில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா காலைல எந்திரிச்சோடனே வந்து மாவை ஆட்டிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி உளுந்து மட்டும் அளந்து வச்சுருவேன். காலையில் மாவு கல்லில் போடுறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி உளுந்தையும் ஊற வச்சுருவேன். ஒரு பக்கம் கிரைண்டர் அந்த மாவு ஆடிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கு வந்து வெண்பொங்கல் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பொங்கல் வந்து ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மாவு வந்து அரிசி வந்து நான் எப்படி பார்த்தீங்கன்னா 2 டைம்ஸ் போடுவேன். உளுந்து அரிசி எப்பயுமே நான் ஒன்றா ஊற வைக்க மாட்டேன். எனக்கு அந்த ரேஷியோ வந்து கொஞ்சம் செட் ஆகாமல் இருக்க மாதிரி இருக்கும். எப்படியோ மாவாட்டுற வேலையும் கொஞ்சம் முடிச்சிட்டேங்க. மணி வரங்குள்ள ஒரு 10:30க்கெலாம் முடிச்சிட்டேன். மணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நாங்கள் வந்து இப்போ ஜேசிபி ஹாஸ்பிட்டலுக்காக போயிட்டுருக்கோம். அத்தைக்கு வந்து கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ அங்கே செல்விக்கா வீட்டில் இருக்கையில் 2 டேஸ் வந்து கண்டினியூவாக பண்ணாங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போக முடியல. சரி இன்றைக்கி வந்து போய் ஃபிசியோதெரப்பி பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து இன்றைக்கி அத்தையும் சேர்த்தி கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டுருக்கோம். தூக்கம் வந்துருச்சு, தூக்கம் வந்துருச்சு. இந்த நாய் எப்படி உழைக்கும்? நாய் எப்படி கடிக்க வரும்? கடிக்க எப்படி வரும்? கோழி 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 எப்படி கொக்கரக்கோ சொல்லும்? இந்த அண்ணன் எங்க? அண்ணன் எப்படி வம்பிழுத்த? கோவம் வந்துச்சு, வெறி வந்துச்சு. இந்தா ஏன் அதுல ஏறாத.
இங்கேதான் படுத்திருந்தாரு.
ம். ஆப்ரேஷன் இதே இதே ரூம் முன்னாடி.
இல்ல பண்றது முதல்ல இங்க படுத்திருந்தாரு, பண்ணி வந்து அங்க படுத்திருந்தாரு.
ம்.
இது ஆபரேஷன் பண்றது போறதுக்கு முன்னாடி இருக்காங்க.
என்னன்னு தெரியல, ரொம்ப வச்சிருந்தாரு.
பரவாயில்லையாம்மா?
வலிக்குது,
ம்.
மேல வரையில வலிக்குது, நல்லா இருக்கும்.
கீழே போகும்போது நல்லா இருக்கு.
இது நம்ம பண்ண முடியாது, அதனாலதான்.
மேல வரையில வலிக்குது.
இது நம்மளா வீட்டில் பண்ணுறது கஷ்டமா இருக்கும். அதுக்கு தான் இங்கே வர்றது.
அது வரமாட்டேங்குது, கால் வரமாட்டேங்குது.
ஆ. அப்படியே பண்ணி பண்ணி பழகணும். ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் பண்றேன், ஆனா அது இவ்வளவு தூரத்துக்கு வராது.
ம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தது ரொம்ப லேட் ஆயிடுச்சு. மணி ஃபேஸில் பார்த்தீங்கன்னா நல்லா டயர்டு. ஏன்னா மொதல் நாள் கொஞ்சம் தூக்கம் கெட்டது வராங்கல்ல, அதனால் நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1:30க்குலாம் கிளம்பிட்டோம். கொஞ்சம் அரிசியெலாம் வாங்க வேண்டிய வேலை இருக்குது. இன்னும் போனோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். சரி வேணாம் வீட்டுக்கு போயிடுவோம், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேராக வந்து வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து ஒரு 3 o'clock தான் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு எல்லாம் தூங்கியாச்சு. ஈவினிங் டீ வச்சு கொடுத்தோன்னே உட்காந்து எல்லாம் டீ எல்லாம் குடிச்சிட்டு பேசிக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
தோட்டத்துக்கு அப்பா போயிட்டாரா?
எப்படி
அப்பா வெளியே எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கேன். எங்க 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 என்ன இங்கே இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் சவுண்டோட இங்கே இங்கே
ஜிம்முக்கு போ, ஜிம்முக்கு. இல்ல சாமி, சும்மா சொன்னேன். அது தோட்டத்துக்கு போ, பயப்ப மாட்டேன். ஐயே,
இருக்காமே அப்படின்னா
முத்தம் கொடுக்க தெரியலன்னா இதை எதுக்கு இப்படி உட்காந்து கஷ்டப்பட்டு ஒட்டிக்கிட்டு இருக்க? அதுக்கு மாத்திர வேண்டிதானே.
இதுயா?
ஆ,
இது மாற்றினா இதுக்கு ஒரு 350 ரூபா ஆகும். சம்பளம் வரட்டும், ஒரே அடியாக மாற்றிக்கலாம்.
சம்பளம் சம்பளம் சம்பளத்துக்கு எத்தனை பிளான் தான் வச்சிருக்கீன்னு எனக்கே தெரியல. ம்,
இந்த அவ்வளோ சிலட்டு போட்டு ஃபெவிக்விக் போட்டு ஒட்டி வச்சுட்டா முடிஞ்சு போச்சு.
முதல்ல லைட் எரியாது.
சரி, லைட்டில் எரியுது, நல்லா ஒர்க் ஆகுது, உடஞ்சி போச்சு அவ்வளோதான்.
ம்
கொஞ்ச நாளைக்கு ஃபெவிக்விக் போட்டு கூட ஓட்டலாம், நல்லா தான் ஏதோ உடஞ்ச மட்டும் தெரியல. இப்போ ஃபெவிக்விக் இந்த ஒர்க் ஆகுது,
ம், உங்க ஆன் பண்ணு. அப்போ சரி.
கொஞ்ச நாளைக்கு ஓட்டுவோம்.
ம்,
இதுக்கு சும்மா இண்டிகேட் தேவை கட்டுது.
மகிழினி பேர் எழுதலையே, வந்து சண்டைக்கு வரப்போகுது.
அது எழுதுனா அதை கூட நேரம் இல்லை.
ம், அரிசி கேட்டு வருதா பாபா? இதுக்கு என்ன? மணியே ஜிம்முக்கு போகிற அவசரத்தில் வந்து தேங்காய் ஒன்று உரிச்சு கொடுங்கன்னு சொன்னால உரிச்சிக்கிட்டு இருக்காரு. நைட் டின்னருக்கு காலையிலேயே மாவுலாம் ஆட்டி வெளியே வச்சுட்டு போனோன்னா நல்லா புளிச்சிருந்துச்சு. இட்லி சூப்பராக சாஃப்டாக வந்துருந்துச்சுங்க. அது கூட வந்து காலையில் வச்சிருந்த சாம்பார், அது கூட கொஞ்சமாக வந்து தேங்காய் சட்னி அரைச்சி இட்லி எடுத்தாச்சு. கொண்டு போய் அத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். மணியுமே ஜிம்முக்கு போயிட்டு வந்து ஒரு 8:30க்கு மேலே தாங்க வந்தார். அப்புறம் உட்காந்து அவரையும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்களும் வந்து சீரியல் பார்த்துக்கிட்டு இருந்தோம். சீரியல் கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகுதே அப்படின்னு சொல்லிட்டு வானத்தை போல உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பிள்ளைங்க எல்லாருமே வந்து மாடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கூட்டிகிட்டு போனோம். இப்போல்லாம் ரொம்ப ஹீட் அதிகமாயிருச்சு. கொஞ்ச நாள் என்னமோ மழை பெஞ்ச மாதிரி இருந்துச்சு, திரும்பி வந்து அந்த ஹீட்டை வந்து அதிகமாக்கிருச்சு. அதனால் கொஞ்ச நேரம் மேலே பிள்ளைகளோட விளையாண்டுட்டு அதுக்கப்புறம் கீழே போய் தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு வந்து தூரி ஆடிட்டு இருக்கோம்.
சர்க்கஸ் பாருங்க. பையன் இப்ப சர்க்கஸ் வித்தை போடுது.
ஏ சிங்கப்பூர் சர்க்கஸா?
திண்டுக்கல் சர்க்கஸ்,
சர்க்கஸ்.
திண்டுக்கல் ரெண்டு பேருமே கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டாங்க. மணி அந்த அன்னைக்கு டியூட்டிக்கு போகணும் அப்படின்றதுக்காண்டி நானும் கொஞ்சம் வேகமாக வந்து என் சமையல் வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு 6 o'clock தான் எந்திரிச்சேன். அதனால தான் அம்மா வந்து வாசல் தெளிச்சு விட்டுருந்தாங்க. நான் கோலம் மட்டும் போட்டு விட்டு வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். அவரும் வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டு பிள்ளைங்களை கூட வந்து கொஞ்சம் நேரம் விளாண்டுக்கிட்டு இருக்காரு.
பிரேக் அடிச்சிட்டேன்டா. ஐயோ அடிச்சிருச்சான். ஐயோ பிரேக் அப்படி அடிக்கக்கூடாது சாமி. வேர்த்து ஊத்தி சாமி, உதரெல்லாம் வலிக்குது. பிரியாணி வாசம் அடிக்குது.
என்ன காய் ஒன்றுமே வா இல்லை, என்னடான்னு யோசித்தேன்.
பட்டாணி கூட போட்டுருக்கியா?
பட்டாணி போடல.
பட்டாணி போடாத பிரியாணியா? எனக்கு பிடிக்காதே.
சாப்பிடாத.
என் பர்சன் எங்க இருக்கு?
காசு ஆட்டையை போட எடுத்தேன். அதில் காசே இல்லை அப்படின்றனால நான் 2 ரூபா போட்டு வச்சிட்டேன்.
சரி நான் போய் குளிக்கிற நேரம் ஆச்சு. பச்சை பட்டாணி போட்டிருக்கீல? போடவே இல்லை. என்ன
ரொம்ப கரெக்டுமே எடுக்குமா இல்ல காரமா போட்டுக்க.
ஏன்டா சாப்பிடவே இல்லை, காரமா இருக்குன்ற?
வா பிரியாணி சாப்பிடவா அப்படின்னு கூப்பிட்டு வருவீங்க.
ஆ ரெண்டு பிள்ளைங்களை கூப்பிடுச்சுல? கூப்பிடாதீங்களா?
கூப்பிடாதுங்க.
ஆ எப்படி கூப்பிட்ட அஜி?
அதான் அவங்க
இப்ப எப்படி கூப்பிட்ட?
பிரியாணி சாப்பிடவா.
ஆ நல்லா இருக்கு பிரியாணி.
பாப்பா சொன்னாதான் நல்லா இருக்கு. எங்க நீ என்ன தயிர்? சுதனுக்கு ஜூன் 1 வந்து பர்த்டேங்க. ஸோ வந்து எல்லாத்தையும் விஷ் பண்ணிகிட்டு இருந்தோம், வீடியோ கால் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். மகிழினி வந்து கொஞ்சம் கோவமாக இருக்க மாதிரி வந்து ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. சுதன் கிட்ட பேச மாட்டேன் போ அப்படின்னு சொல்லி சண்டை கட்டிகிட்டு இருந்தா. நாங்களும் சரி பேசிகிட்டு இருந்தோம். பாப்பாவும் மாமா விஷ் பண்ணு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுதனும் கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ஹாப்பி பர்த்டே சொல்லிடு.
Happy birthday, Mama.
எப்படி?
ஐயோ எதுக்கு இப்படி குறைக்கிறோம்?
Happy birthday, Mama.
நீ சொல்லுதாங்க.
Happy birthday, Mama.
அஜிஜோ மாமான்ட்டான்ல. அது 17 வயசா 16 வயசா?
17, 16 முடிஞ்சு 17.
17 தொடங்கிருச்சாமா. அடுத்த வருஷம் ஓட்டு போடுறதுக்குலாம் அப்ளை பண்ணிடுவான்.
அடுத்து மேஜர் ஆயிருவியான்.
மேஜர் ஆயிடுவான். ஐயோ ஐயோ, நீ நேர்ல வரல, அதனால கோவமா இருக்கா.
வெரி வெரி.
16 வயசு ஆயிடுச்சு, என்னை கட்ட மாட்டேன்னு ஃபீல் பண்றேன்.
17 வயசு ஆயிடுச்சுல என்ன கட்ட மாட்டேன் அப்படின்னு கோவத்துல இருக்கா.
ஐயோ,
கை ஓ கை போச்சு
போச்சு கை போச்சு.
கை போச்சு, கை போச்சு.
நாயே.
என் கூட அடிச்சா வலிக்காதக்கு.
ஐயோ, சாத்திட்டு வராடா.
அடிச்சா வலிக்காதே.
தாரி எங்கன்னு கேளு. தாரி
உனக்கு எப்படி காண்டு வரும் பாரு பாப்பா, உனக்கு எப்படி காண்டு வரும்?
தாரி பார்த்து நீ சிரிக்கிறா, சுதனை பார்த்து காண்டாகிறா.
ஐயோ, எதுக்கு அடிக்கிற எல்லாத்தையும்?
சுதனை பார்த்தா எப்படி காண்டாவ?
சுதனை பார்த்து காண்டாகிறா.
ஐயோ, கோவம் கோவம் வந்துருச்சு, கோவம் வந்துருச்சு. ஐயோ ஐயோ
ஆமா, நீ கட்ட மாட்டேன்ட்டுருவீலடா, அதனால கோவமா இருக்காடா. சரி கட்டிக்கிறேன்ட்டுடா.
ஐயோ
பாடுறாளே, எங்க போனா அவனை இடுப்புல தூக்கிட்டு போனா. ஐயோ ஐயோ
ஐயோ அப்பா, ஐயோ
ஏய், இங்க பாரு. ஏய் சேரா, நீ தான் சொல்லிடுறா.
ஏய் சரி, உன்னையுமே கட்டிக்க வேண்டியே.
உன்னையவே கட்டிக்கிறாங்க, உன்னையவே கட்டிக்கிறாங்களாமா.
வெக்கம் வந்துருச்சு, வெக்கம் வந்துருச்சு.
வெக்கம் வந்துருச்சு இப்ப. மானகட்ட அடிக்கிறாடி.
இந்த தாரி பூரி எப்படி கூப்பிடுவ?
தாரிக்கு நீ தான் சரியானவளா போவ, நாத்தனாவா.
ஐயோ.
ஏந்தாங்க பாரு,
கோவம் வந்துருச்சு. இப்ப கண்மணி மாட்டே கோவப்படுது பத்தியா?
கண்மணி மாதிரி வாய வைக்குது பாத்தியா? அந்த கண்ணம்மாவுக்கு நாளைக்கு பர்த்டே, உனக்கு புதன்கிழமை பர்த்டே. சரி, நீ பேசு. உனக்கு கோவம் வந்துருச்சா? உனக்கு இவனுக்கு என்ன கோவம் வந்துடல. நீ தாரணி காட்டு மாட்டி விடுற. தாரணி பாத்துக்க நீ. அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்கு மேலே பெருசாக vlog எடுக்கல, ஈவினிங்க்கு மேலே தான் vlog எடுத்துக்கிட்டு இருந்தேன். சாப்பா இந்த பிள்ளை விட்டுட்டு வா போலாம். சரி சார் போட்டு நடந்து வா, அப்போ நடந்து வா. நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிப்பருப்பில் குருமா மாதிரி செய்யலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து பாசிப்பருப்பு, உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மண் சட்டியில் போட்டு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்தாச்சு. நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பாசிப்பருப்பு உருளைக்கிழங்குக்கு வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. ஒரு கடாயில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சமாக எண்ணெய், அதுக்கு தேவையான அளவு வந்து கொஞ்சமாக கடுகு, வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். அது கூட வந்து கருவேப்பிலை போட்டு நல்லா வெங்காயம் மசிகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் மசியில பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தேவையான அளவு வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம வந்து பருப்பு கடையில் வந்து அதுக்கு அந்த பருப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வெங்காயத்துக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி எடுத்து வச்சுருக்க அந்த பாசிப்பருப்பு, உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகா அதெல்லாம் வதக்கி வச்சுருக்கோம்லங்க, அதையும் எடுத்து உள்ளே போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். அவ்வளோதான். இன்ஸ்டண்ட்டான டக்குன்னு வந்து ஒரு குருமா மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம் அப்படின்னா இட்லி, தோசை இதுக்கெல்லாம் செஞ்சோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் வேணால் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாசிப்பருப்பு கூடயே பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு மட்டும் இல்லைங்க, கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்றனால உருளைக்கிழங்கு மட்டும் போட்டிருந்தேன். அவ்வளோதான். சுட சுட இட்லிக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நைட் அப்படியே நாங்களும் வந்து சீரியல் அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்து உட்காந்துட்டு இருந்தோம். ருத்வின்னு, நானும், பாப்பா எல்லாரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.